அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி தாங்க கப் அடிக்க போகிறாரு அப்படிங்கிறது தான். என்னங்க தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே வந்து ஓட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து பர சூப்பரில் ஓட்டை போட்டு தள்ளியிருக்காங்க நம்மளோட விகா ஃபேன்ஸ் எல்லாருமே விஜய்க்கு. போன தடவை அவர் தான் டைட்டில் அடித்தார். அதே மாதிரி கர்ஸுங்கிற கேட்டகரியை அவர் தான் தூக்குனார். இந்த தடவையும் அவர் தான் அடிக்க போகிறாரு அப்படிங்கிறது இதுலேருந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இவர் கீழே செகண்ட் பிளேஸில் இருக்கிறவங்களாம் சும்மா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இந்த இதில் தான் இருக்காங்க. ஆனால் சுவாமி பயங்கரமாக இருக்காருங்க. தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் வாங்கியிருக்காரு கர்ஸில். ஆனால் பேர் அதுக்கப்புறமா வந்து இண்டிவிஜுவல் இதில் எல்லாம் வந்து நிறைய ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதில் டஃப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதான். ஆனால் இந்த இதில் வந்து அவர் மட்டும்தாங்க, வேறு யாருமே கிடையாது. சிம்ம சொப்பனம் போட்டு உட்காந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய காம்படிஷனில் வந்து நிறைய நிறைய விஷயங்கள் வந்து போன வருஷமே வந்து இவர் தான் வந்து வின் பண்ணியிருந்தார் அந்த டைட்டிலை, கர்ஸுங்கிற டைட்டிலை. இந்த வருஷமாக அவர் தான் வின் பண்ணியிருக்காரு. நிஜமாக செம்மையாக இருக்குது, பயங்கரமாக சந்தோஷமாக இருக்குது. யாரை கேட்டாலும் வந்து சொல்லுவாங்க, உங்களோட ஃபேவரட் யார் அப்படின்னா கண்டிப்பாக சுவாமி லட்சுமி பிரியா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு செம்மையாக வந்து ரெண்டு பேருமே வந்து கலக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு செம்மையாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா. இப்போ டை இப்போ இப்போ சுச்சுவேஷன்லேயும் பயங்கரமாக வந்து யூடியூப்பை திறந்தா, எந்த ஃபேஸ்புக்கை எதை திறந்தாலும் இன்ஸ்டாகிராம் போனாலும் நம்மளோட சுவாமி தான் வராரு. அந்த அளவுக்கு செம்மையாக வந்து பண்ணிகிட்டு இருக்காரு நம்மளோட சுவாமி. கர்ஸுங்கிறதுல அவர் நூற்றுக்கு நூறு சதவீதம் அவருக்கு கொடுத்தாலுமே ஒருத்தர் தாங்க. தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது, அதையும் போட்டுருவாங்க எப்படியும் அப்படிங்கிறதான். ஆனால் ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க, உண்மையாக எனக்கு ஷாக் ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு செம்மையாக வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. பரவாயில்ல, செம்ம. எல்லாருமே வந்து சுவாமிக்கு தான் ஓட் பண்ணியிருக்காங்க, வேறு யாருக்குமே அவங்க ஓட் பண்ணல. சுவாமி மட்டும்தான், சுவாமி மகாநதி விஜய் விக்கா அப்படின்னு மட்டும்தான் போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம சுவாமி மேலே எல்லாருக்குமே ஒரு அன்பு இருக்குது, பாசம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா. ஆ அந்த அளவுக்கு அவரும் ஆடியன்ஸு ஃபேன்ஸு அப்படின்னாலே அவரும் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அது எவ்வளோ பெரிய விஷயம். சூப்பராக இருக்குல்ல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.